kamarajar ஐயா இறந்ததும் அவர் வாழ்ந்த வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ரெய்டுக்கு போகிறாங்க. அப்போது அவருடைய உதவியாளர்கிட்ட தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நாங்கள் வருமான வரித்துறையிலிருந்து வந்திருக்கிறோம், kamarajar வீட்டை சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய உதவியாளர்கிட்ட சில கேள்விகளும் முன்வைக்கிறாங்க. kamarajar இந்த வீட்டை எந்த வருஷம் கட்டி முடிச்சாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஐயாவுக்கு சொந்த வீடெல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்ட்டு அவருடைய உதவியாளர் சொல்கிறாரு. சரி, kamarajar நகை நட்டு எதுவும் வச்சிருந்தாரா அப்படின்ட்டு கேள்வி கேட்குறாங்க அதிகாரிகள். ஐயாவுக்கு வாட்ச் கட்டுற பழக்கம் கூட கிடையாதுங்க அப்படின்னு உதவியாளர் சொல்கிறாரு. வந்த அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்தது. உடனே அவர் உபயோகப்படுத்த அலமாரியை நாங்கள் வந்து திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதவியாளர் அவர் உபயோகப்படுத்த அலமாரியை திறந்து காமிக்கிறாரு. வந்த அதிகாரிகள் அதை திறந்ததும் மிரண்டு போகிறாங்க. அதில் இருந்தது ரெண்டே ரெண்டு கதர் துண்டு, ரெண்டு கதர் வேஷ்டி, ரெண்டு கதர் சட்டை, அவர் அணிந்திருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு செருப்பு ஜோடிகள், அவர் உபயோகப்படுத்தின பேனா, அவர் அணிந்திருந்த கண் கண்ணாடி, மூக்கு கண்ணாடி. இந்த அலமாரியில் இது மட்டுமே இருந்துச்சு. அதிகாரிகளுக்கு சந்தேகம் மீண்டும் எழ உடனே பக்கத்தில் இருக்கிற சமையல் அறையை நாங்கள் சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையல் அறைக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே வெறும்னே விரல் விட்டு எண்ணக்கூடிய பாத்திரங்கள் மட்டும்தான் அங்கே இருந்துச்சாம். ஆறு ஏழு பாத்திரங்கள், அதுவும் பழைய பாத்திரங்கள். அதையும் சோதனை செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் ஒருவருக்கொருவர் வந்த அதிகாரிகள் பேசிக்கொள்கிறார்களாம். உடனே அவருடைய உதவியாளரை அழைத்து, kamarajar ஒரு ஏழை என்று நாங்கள் பதிவேட்டில் குறித்து கொள்ளலாமா அப்படின்ட்டு உதவியாளர்கிட்ட கேட்குறாங்க. வருங்கால சந்ததியினர் வரலாற்றில் படித்து தெரிந்து கொள்ளட்டும், kamarajar ஏழை அல்ல பரம ஏழை என்று எழுதி கொள்ளுங்கள் பதிவேட்டில் அப்படின்ட்டு உதவியாளர் அதிகாரிகளை பார்த்து சொல்றாரு. அதிகாரிகளும் kamarajar ஒரு ஏழை அல்ல பரம ஏழை என்று பதிவேட்டில் எழுதி கொள்கிறார்கள். இதை படிக்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு பெருமிதமாக இருக்குது பார்த்தீங்களாங்க. மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவர்கள் இனி நாம் பார்க்கறது சந்தேகம்தான். அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் இல்லை, இனி அவர் மாதிரி வேறொரு தலைவரும் நாம் பார்க்க போகிறது கிடையாது. அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படி உதாரணத்துக்காக இருக்கிறாரு. அது வெறும் உதாரணமாகவே இருக்கின்றது பதிவேட்டில். அவர் போல் எந்த தலைவரும் அன்றும் இன்றும் என்றுமே இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. காமராஜரை பற்றி நான் இந்த பதிவை சொன்னதற்கு மிகவும் பெருமை கொள்கிறேன். நன்றி.